இன்னைக்கு நம்ம பார்க்க போற சம்பவம் கோயம்புத்தூரை உலுக்கி எடுத்த ஒரு கதை. இது ஒரு மனைவி தன்னோட கணவன் மேல வச்ச நம்பிக்கையோட மரண வாக்குமூலம்னு சொல்லலாம். அமைதியான சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு உத்தியோகத்தில் இருக்கிற ஒருவரே காதல்ங்கிற போர்வைக்குள்ள என்னென்ன நாடகங்களை அரங்கேற்றி இருக்காரு. கடைசியில் இந்த வழக்கோட ட்விஸ்ட் என்ன தெரியுமா? இந்த காவலர் எதுக்காக இத்தனை பெண்களை ஏமாற்றினாருன்னு தெரிஞ்சா உங்களுக்கு உண்மையிலேயே முதுகுல சில்லுன்னு ஒரு பயம் போடும். இந்த சம்பவம் எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, கோவை மாவட்டம் ஒத்தக்கால் மண்டபத்துல நம்ம கதாநாயகி சந்தியா தேவி இவங்க கடந்த வருஷம் ஜூன் மாதம் ஒரு காவலரை, அதாவது ஆறுமுகம் என்பவரை ரொம்ப பெரிய கனவுகளோட கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆரம்பத்துல எல்லாம் நல்லாதான் போயிட்டு இருக்கு. ஆனா நாட்கள் போக போக தான் சந்தியாவுக்கு ஒரு சந்தேகமும் வருது. ஆறுமுகம் எப்பவும் போல வேலைக்கு போறாரு வராரு. ஆனா அவரோட நடவடிக்கையில ஒரு மாற்றம். அடிக்கடி செல்போன்ல யார் கூடவோ பேசுறது, சேட்டிங் பண்றதுன்னு சத்யா கேட்கும்போது அவங்கெல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ், டிபார்ட்மெண்ட், ரிலேஷன்னு சர்வ சாதாரணமாக சொல்லி சமாளிச்சும் இருக்காரு. ஒரு மனைவிக்கு தெரியாதா? சந்தியாவுக்கு உள்ளுக்குள்ள ஒரு நெருடல். ஆனா ஒரு காவலர் மேல சந்தேகம் வரக்கூடாதுன்னு மனசை தேத்திக்கிட்டும் இருந்திருக்காங்க. அந்த தேடுதல் வேட்டைக்கு ஒரு விடை கிடைக்கணும்னு விதி நினைச்சிருக்கும் போல ஒரு நாள் சத்யாதேவிக்கு ஒரு போன் கால் வருது. எடுத்ததும் அவங்க பேசலாம். ஆனா எதிர்முனையில பேசுனது அந்த பெண் சொன்ன ஒரு வார்த்தை தான் சத்யாவோட உலகையே புரட்டியும் போட்டிருக்கு. அந்த பெண் தானும் ஆறுமுகமும் கடந்த 10 மாதமா காதலிச்சுட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. அது மட்டுமல்லாமல் ஆறுமுகம் அவரும் ரொம்பவே தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் எல்லாத்தையும் சந்தியாவுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பியிருக்காங்க. இதை பார்த்ததும் சந்தியா தேவிக்கு உடம்பு சிலிர்த்து போச்சு. இங்கதான் உண்மையும் வெளிவருது. திருமணம் ஆனது காவல்துறையில் இருப்பது எல்லா உண்மைகளையும் மறைச்சு பல பெண்களை காதல் வலை வீசி அவங்க கிட்ட உல்லாசமா இருந்து அதை போட்டோவும் எடுத்து வச்சிருக்காரு இந்த காவலர் ஆறுமுகம். இந்த மாதிரி ஒரு 2, 3 இல்லை, புகாரில் பல பெண்கள்னு குறிப்பிட்டும் இருக்காங்க. இது ஒரு தனிப்பட்ட விஷயமா அல்லது இது ஒரு பெரிய சங்கிலி தொடர்பா என்ற ஒரு கேள்வியும் இங்கதான் நமக்கு எழுது. உடனே சந்தியா தேவி கிளம்பி நேரா கோவை டிஐஜி அலுவலகம் போறாங்க. தன்னோட கணவர் ஆறுமுகம் மேல காதல் வலை வீசி பல பெண்களை ஏமாற்றி உல்லாசம் அனுபவிப்பதாகவும் அதுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கணும்னு, அது மட்டுமல்லாம தன்னோட குடும்பத்துக்கு பாதுகாப்பு வேணும்னு ஒரு கோரிக்கை மனுவை சப்மிட் பண்றாங்க. ஒரு காவலரின் மனைவிக்கே பாதுகாப்பு இல்லையா? மத்த பெண்கள் நிலைமை என்ன? இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட போலீஸ் டிபார்ட்மெண்ட் ரொம்பவே அதிர்ச்சியாயிருக்கு. ஏன்னா இது ஒரு தனிப்பட்ட விவகாரத்தை தாண்டி ஒரு உத்தியோகத்தின் கண்ணியத்தையே கேள்விக்குறியாக்கியும் இருக்கு. இப்போ இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினரின் தீவிரமான விசாரணையிலையும் இறங்குறாங்க. சரி, இப்போ இந்த கதையோட ஆரம்பம் என்னன்னு டீகோட் பண்ணலாம். ஆறுமுகம் ஏன் இத்தனை பெண்களை ஏமாற்றினாரு?
ஜாலிக்காக மட்டுமா, இல்லை விசாரித்ததுல கிடைத்த தகவல் என்னன்னு வாங்க பார்க்கலாம். இந்த காவலர் ஆறுமுகம் அவர் மேல இருந்த ஒரு பெரிய குற்றச்சாட்டுக்காக அவர் சீனியர் ஆபீசர் ஒருவரால பழிவாங்கப்பட்டார். அவரை பழிவாங்க அந்த சீனியர் ஆபீசரோட ரொம்பவே நெருக்கமான, அதாவது அவருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பெண்ணை இந்த ஆறுமுகம் ஃபர்ஸ்ட் டார்கெட்டும் பண்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, அதே சீனியர் ஆபீசர் டீல் பண்ணிட்டு இருந்த சில முக்கியமான வழக்குகளோட சாட்சிகளாக இருந்த பெண்களையும் ரொம்ப திட்டமிட்டு தன் வலையிலும் வீழ்த்தி இருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா, இது சாதாரண கள்ளக்காதல் இல்லை. தன் சீனியர் ஆபீசரை டிபார்ட்மெண்ட்ல அசிங்கப்படுத்தவும் சில முக்கிய வழக்குகளை பலவீனப்படுத்தவும் செயல்பட்ட ஒரு பழிவாங்கல் நாடகம் தான். இந்த காதல் வலை ஆறுமுகம் திருமணமான உண்மையை சொன்னா யாரும் தன்னோட வலையில விட மாட்டாங்க தெரிஞ்சுதான் அவர் எல்லாத்தையும் மறைச்சு ஒரு ஏமாற்று போர்வையை போட்டிருக்காரு. இப்போ விசாரணையில இந்த அரசியல் பின்னணி வெளிவந்திருக்கு. டிபார்ட்மெண்டே கதிகலங்கியும் போயிருக்கு. இது ஒரு தனிப்பட்ட பெண்ணின் கண்ணீர் இல்லை, காவல்துறை உள்ளேயே நடந்த ஒரு அதிகார போட்டியின் வெளிப்பாடு இதுதான். இந்த கொடூரனுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனை என்ன? உங்கள் கருத்துக்களை மறக்காம கீழே பதிவிடுங்க. மேலும் இது போன்ற குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகளை தெரிஞ்சுக்க நினைச்சா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.